டைவர்ஸை ஒரு ஸ்டேட்டஸாக எடுத்துட்டு வந்து அதை சோஷியலைஸ் பண்ணதை தான் நாங்கள் வந்து ரொம்ப தவறுன்னு சொல்கிறோம். அது ஒரு பேட் எக்ஸாம்பிள். இவங்க இன்னைக்கு பண்ணியிருக்காங்க, நிச்சயமா இன்னி நடக்கும், இது நம்ம தடுக்கவே முடியாது, இது நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது விவாகரத்து வந்து கடந்து போக வேண்டிய விஷயம் தானே தவிர கொண்டாடப்பட வேண்டிய விஷயமே கிடையாது.
இவங்களோட photoshoot வந்துட்டு நான் ஃபஸ்ட்டுக்கு பார்க்கல. என்னோட ஃபேமிலி மெம்பர் வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ணி, ஆக்சுவலி அவங்க வெட்டிங் பண்ணி 2 இயர்ஸ், சின்ன சின்ன முரண்பாடுகள், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும்.
இருக்கும்ல.
அவங்க எனக்கு சென்ட் பண்ணி, நீ எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்ணி கொடு, நானும் இதே மாதிரி photoshoot பண்ணணும். It's from Sri Lanka, நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கேன். அப்போ நான் கேட்குறேன் உனக்கு என்ன பிரச்சனைனா, ரொம்ப சிம்பிளாக சீப்பான ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட பயம் என்னன்னா, பிரச்சனையே இல்லாத ஒரு கப்பிள் அந்த ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்னா இன்னும் 10 வருஷம் கழிச்சு இது ரொம்ப கேஷுவலானா நம்ம சொசைட்டி எந்த ஹெல்த்தியாக இருக்குமா அன்ஹெல்த்தியாக இருக்குமா, அதுதான் கொஷன்.
ஓகே, இது இவ்வளவு எளிதா, இது இவ்வளவு சாதாரணமா அப்படின்னு ஆயிடுச்சுன்னா சின்ன சின்ன விட்டு கொடுப்பது என்பதே இல்லாம போயிருமோ அப்படிங்கிறதான் அவர்களுக்கு இருக்கிற பதட்டமே.
ஒரு பெண் கடந்து வந்த பாதையினால தான் அவளால் அந்த விவாகரத்துன்றதை கடந்து போக முடியல. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நான் விரும்பி ஒரு தேர்ந்தெடுத்த வாழ்க்கையில, நான் சந்தோஷமா ஆரம்பிச்ச ஒரு வாழ்க்கையில எனக்கு ஏமாற்றம் தான் அந்த இடத்துல நிக்குது கடைசியில ஒரு பெண்ணுக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா அவளால ஜஸ்ட் லைக் that அப்படின்னு அவளால அதை கடந்து போக முடியல. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறா. பண்ணக்கூடிய மன தைரியமும் பண்ணக்கூடிய திராணியும் இருக்கிற பெண்ணு அதை செலிப்ரேட் பண்றா.
அது வந்து கொண்டாடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நானே இருக்கேன், எனக்கு 2 பொண்கள் இருக்கா. நாளைக்கு அந்த பொண்ணு இதை மாதிரி இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு நாளைக்கு என்னோட பெண்ணு வந்து விவாகரத்து பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு போட்டோ ஷூட் பண்ணோம்னா இங்க இருக்கிற எவ்வளவு தாய்மார்கள் ஒத்துப்பாங்களா?
இல்லம்மா, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, இவங்களை பார்த்துட்டு நாளைக்கு என் பொண்ணு இந்த மாதிரி ஆரம்பிச்சா என்ன செய்யுங்க கேட்குறீங்க இல்லையா?
ஆமா,
ஆமா, இவங்க ஆரம்பிக்கல அதை. இந்த அறுத்து கட்டுற வேலையை நம்ம 12 காலம் பண்ணியிருக்கோம். தமிழர் வாழ்வுல ரொம்ப சாதாரணமாக ஊரை கூப்பிட்டு எல்லாரும் உட்கார வச்சு சரியா வரலன்னா தாலியை அறுத்து இன்னொருத்தனை கட்டிடலாங்கிறது கால. அதை பார்த்து உங்க பொண்ணு கேட்காதா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதெல்லாம் உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி போட்டோவை போட்டு மிதிச்சு கிழிச்சு அதெல்லாம் வேண்டாம்.
ஓகே.
நாங்க என்ன பண்ணோம்னு நீங்க ஏன் சொல்றீங்க? எங்க இஷ்டம், எங்க லைஃப், எங்களுக்கு பிடிச்சதை நாங்க பண்றோம். What is your problem?
நீங்க செய்யற செயல் சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடாக அமையக்கூடாது.
கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க, பக்கத்து வீட்டுல நான் இருக்கேன், புருஷன் போட்டு என்ன அடிக்கிறான், அந்த பொண்ணு ஓன்னு கத்துறப்ப எத்தனை பேர் போய் காப்பாத்துறீங்க?
ஆனா காஜல், நான் ஒன்று பார்க்குறேன்.
ஆ
நீங்க எந்த சூழல் சென்னையில் வச்சு அல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் சொல்றீங்கன்னு தெரியல. ஒரு சாதாரணமாக இருக்க மதுரை போல, திருச்சி போல, கோயம்புத்தூர் போல, மன்னார்குடி போல, சென்னைக்குள்ளேயே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே காரிடாரில் வச்சு அடிச்சா ஈத்த வீட்டுக்காரன் ஏன்பா புருஷன் மட்டும் சண்டை உள்ள போய் வச்சுக்க தான் சொல்லுவான்.
இருக்கு சார். இல்லை சார்.
கேக்குறாங்க எப்படின்னா, உள்ள போய் வச்சுக்கோ.
உள்ள போய் வச்சுக்க. ஆ,
அப்போ நான் அடிக்கிறது பிரச்சனை இல்லை, ஏன் முன்னாடி என்னை அடிக்காத, ஏன்னா நான் கேட்கல அப்படின்னு சொல்லி 4 பேர் என்ன புருஷனையும் பொண்டாட்டியும் அடிக்கிறாங்க நீ பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி 4 பேர் என்ன கேட்கக்கூடாது இல்லையா? அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நீ யார் வர, நீ ஏன் கேட்குற, உனக்கு என்ன இதுல சம்மந்தம் இருக்கு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் ஒரு இந்த மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ்குள்ளே வர்றதே கிடையாது.
மறதின்றது மனித குணம். எனக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆகுது. 3 வருஷம் தான் என் புருஷனோட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் 7 வருஷம் நாங்கள் பிரிஞ்சிருந்தோம். பிரிஞ்சிருந்து 8வது வருஷம் நான் அவரோட சேர்ந்து என் பையனுக்காக சேர்ந்து, அதே அவங்க சின்ன பையனாக இருக்கும் போது என் பையன் கெட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு அவரை விட்டு வந்தவ தான் நான். ஆனால் என் பையன் ஒருத்தன் 7 வயசு ஆனதுக்கப்புறம் அவன் கேட்டான், அம்மா எனக்கு அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ நான் வந்து இந்த divorce ன்றது எதுக்கு? மறுமணம் பண்ணிக்க தான் divorce. நீங்கள் கடந்து போகலாமே, நீங்கள் தானே சொன்னீங்க கடந்து போகிறது தான் வாழ்க்கைன்னு, கடந்து போக வேண்டியது தானே, வேண்டானா?
ஷாலினி, நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்வு நீங்கள் கடந்து வந்தது, அதனால அதை வந்து வெளிப்படுத்துறீங்க. Thank you so much for coming to the show.
Thank you sir.
Catch up soon.